இஃதிகாப்பின் வகைகள். இஃதிகாப் பொதுவாக இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று வாஜிபான இஃதிகாப், இரண்டு சுன்னத்தான இஃதிகாப். வாஜிபான இஃதிகாப் நேர்ச்சையான இஃதிகாப். யாரேனும் எனக்கு இந்த நேர்ச்சை நிறைவேற்றிவிட்டால் நான் இத்தனை நாட்கள் இஃதிகாப் இருக்கிறேன் என்று நேர்ச்சை செய்வது. அந்த நேர்ச்சை நிறைவேற்றிவிட்டால் அவர் மீது இஃதிகாப் வாஜிப் ஆகிவிடும். அவர் கட்டாயம் இஃதிகாப் இருக்க வேண்டும். விட்டால் குற்றமாகும். அந்த நேர்ச்சை நிறைவேறவில்லை என்றால் அவர் இஃதிகாப் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் விருப்பப்பட்டால் இருக்கலாம். இது நூல் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கு. சுன்னத்தான இஃதிகாப். ஆயிஷா ரலி அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ரமலானில் கடைசி பத்து நாட்கள் இஃதிகாப் இருந்தார்கள். இது நூல் புகாரில் இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை பள்ளியில் இஃதிகாப் இருந்து உள்ளார்கள். இது வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாகும். இது சுன்னாதானே என்று அலட்சியமாக விட்டுவிடாமல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் செய்த மற்றும் பிறருக்கு செய்யும் செய்ய சொல்லி கூறிய வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாகும் என்று மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு நாட்கள் இஃதிகாப் இருக்க வேண்டும்? இஃதிகாப் கடைசி பத்து நாட்கள் இருப்பது சுன்னாவாகும். நாம் பத்து நாட்கள் இஃதிகாப் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் கடைசி பத்து நாட்கள் இஃதிகாப் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மரணித்த ஆண்டில் இருபது நாட்கள் இஃதிகாப் இருந்து உள்ளார்கள். இது நூல் புகாரில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் இடம்பெற்றிருக்கு. வேலை அல்லது ஏதேனும் காரணம் பத்து நாட்கள் இஃதிகாப் இருக்க முடியவில்லை என்றால் நாம் சில நாட்களாவது இஃதிகாப் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லது குறைந்தது ஒரு நாளாவது இஃதிகாப் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதுவும் நூல் புகாரில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு.